நமது வாழ்வியல் ஆரோக்கியம் டெலிகிராம் குழுவில் பயணிக்கும் அனைத்து அடியாருக்கும் இனிய ஆத்ம வணக்கம். சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் பலகுரல் மன்னன் திருமலை முருகன் ஐயா அவர்களை நமது குழுவின் சார்பாக வருக வருக என அன்பு வரவேற்கிறேன். இன்றைய வகுப்பு அக்னி நட்சத்திரம் பிறந்த கதை, மதுரையிலிருந்து. நன்றியா, ஸ்டார்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ அக்னி நட்சத்திரத்தை பத்தி நான் ஒரு சின்ன நிகழ்வுக்குள்ள போப் போறேன். அதுக்கு முன்னாடி ஒரு இன்ட்ரோ கொடுத்துட்றேன். என்னன்னா, ரொம்ப வேர்க்குது, ஏ மா மாலா ஃபேனை பத்தாம் நம்பர்ல போடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த மாதிரி இப்ப இருக்க இந்த அக்னி நட்சத்திரத்தோட வெயில் வந்து நம்ம வந்து நம்மளால அந்த தாக்கம் வந்து நம்மளால தாங்க முடியல. அவ்வளவு வெயில், அவ்வளவு ஹீட்டா இருக்கு. இதுக்கெல்லாம் யாரு காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டு பேர் காரணம். ஒரு ஆள் வந்து அக்னி தேவன், இன்னொரு ஆள் வந்து யாரு அப்படின்னு இந்த இது முடியறதுக்குள்ள நீங்க சொல்லுங்க. இந்த நிகழ்ச்சி முடியறதுக்குள்ள சொல்லுங்க. வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போலாம். காண்டவ வனம் அப்படின்னு ஒரு வனம் இருக்கு. அந்த வனத்துல இயற்கை மூலிகைகள், அதி அரிய வகை செடிகள், அரிய வகை மூலிகைகள்லாம் இருக்கு. அதுல இந்த வனத்தை வந்து யார் பாதுகாத்துட்டு வரா, யார் மெயின்டைன் பண்ணிட்டு வரா அப்படின்னு சொன்னா இந்திரன். இந்திரன் தான் மழை பெய்வித்து அந்த வனத்தை பாதுகாத்துட்டு வர்றான். அந்த வனத்துக்குள்ள போனீங்க அப்படின்னாலே அவ்வளவு இயற்கையான சுவா சூழல் வரும். அதை வந்து மோந்து பார்த்தீங்க, நுகரும் போது நம்ம உடம்புக்கு உள்ள இருக்க வரப்போற நோய் இருக்குல்ல, அதெல்லாம் குணமாகும். அந்த அளவுக்கு ஒரு அருமையான வனம். இந்த வனத்துக்கு பக்கத்துலதான் யமுனா நதி இருக்கு. அந்த யமுனா நதிக்கு குளிச்சுட்டு அர்ஜுனனும் கண்ணனும் வெளியே வர்றாங்க. அப்படி வெளியே வரும்போது ஒரு அந்தணர் வந்து வர்றாரு. அந்த அந்தணர் வந்து அர்ஜுனனையும் கண்ணனையும் பார்த்து கேட்கிறாரு, மகாபிரபுவே, ஏ தர்ம பிரபுவே, நீங்க தான் வந்து எனக்கு உதவ முடியும், நீங்க மட்டும்தான் எனக்கு உதவ முடியும் அப்படின்னு அவங்ககிட்ட கேட்கிறாரு. அப்போ ஒரு காட்சி நீங்க எடுத்துக்கோங்க. இந்த சந்திரமுகி படத்துல அந்த வினித் வர்ற கேரக்டர்ல கால்ல இருந்து காட்டுவாங்க. டக்கு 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 டக்குன்னு காட்டும் போது அப்படியே மாறும், அந்த உருவம் மாறும், அந்த கலரிங் மாறும். அந்த மாதிரி கண்ணன் வந்து அந்த அந்தணரை பார்க்கும்போது ஸ்கேன் பண்ணுவார். ஸ்கேன் பண்ணா அவரோட கலரிங் மாறி அவர் தான் அக்னி தேவன்றது தெரியும் கண்ணனுக்கு. அப்ப சொல்லுவாரு, க கண்ணன் சொல்லுவாரு, ஏன் அக்னி தேவரே எதுக்கு இந்த மாறு வேஷம், நீங்க நேரடியா கேட்டாலே நான் சொல்லிருவேன்ல அப்படின்னு சொன்னோடனே அதுக்கு அக்னி தேவன் சொல்றாரு, திடுக்கிட்டு போய் சொல்றாரு, தன் வேடத்தை கலைச்சிட்டு, அப்பா கண்ணா மகாபிரபுவே, அனைத்தும் அழி அனைத்தும் அறிந்தவரே, உனக்கு தெரியாத ஒண்ணும் இல்ல, டபிள்யூ டபிள்யூ கே கண்ணனே, உனக்கு தெரியாத ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி தன்னோட எதனால இந்த பிரச்சனை வந்துச்சு அப்படின்றத சொல்றாரு. என்ன அப்படின்னா, சுவேதசி சுவேதசி மன்னனுக்காக தொடர்ந்து நூறு ஆண்டுகள் யாகம் நடத்தினாரு துர்வாச முனிவர். அப்படி அந்த யாகம் நடத்துறது வந்து யாகம் நடத்தும் போது நெய்யை அதிகமா அதிகமா விட்டு விட்டு அந்த யாகம் நடத்தினாரு. அது மாதிரி நூறு ஆண்டுகள் நடத்துறதுனால அந்த நெய்யை அதிகமா உட்கொள்ள வேண்டியது காரணத்தினால இவருக்கு வந்து அந்த பசிப்பினி வந்து வந்துருச்சு. யாருக்கு? அந்த அக்னி தேவனுக்கு. அந்த பசிப்பிணினால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. அந்த பசிப்பிணியை போக்கணும்னா இந்த வனத்துக்குள்ள போய் கபலீகரம் செய்யணும். கபலீகரம் செஞ்சாதான் இவரோட பசிப்பிணி தீரும் அப்படின்றாங்க. பாருங்க, இதுல நம்ம மக்களுக்கு நான் ஒண்ணு சொல்ல விரும்புறேன். நெய்யை வந்து நாம வந்து ஒரு அளவுக்கு மேல எடுத்துக்கிட்டோம், உட்கொண்டோம்னா நமக்கும் வந்து மந்த நிலை ஏற்படுது. அக்னி தேவனுக்கே இந்த நிலைமைனா நாமளும் கொஞ்சம் அளவோடு எதையுமே அளவோடு செஞ்சோம்னா வளமோடு வாழலாம்ன்றத இந்த இடத்துல நான் சொல்லிக்க விரும்புறேன். வாங்க, அந்த மாதிரி அக்னி தேவனுக்கு வந்து இந்த மாதிரி ஆனதுனால எனக்கு இந்த வனத்துக்குள்ள போய் இந்த மாதிரி இந்த சாப்பாடை சாப்பிட்டாதான், அந்த தோட்டத்துல உள்ள க கபலீகரம் செஞ்சாதான் எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும், அதுக்கு அர்ஜுனனும் கண்ணனும் உதவணும்னு சொல்றாரு. அப்ப அர்ஜுனன் சொல்றாரு, இப்ப நாங்க குளிக்க வந்திருக்கோம், என் கையில எதுவுமே இல்லையே, அம்பு வில்லு மற்ற ஆயுதங்கள் எதுவும் இல்லையே அப்படின்னு சொல்லுவாரு. அதுக்கு இவர் சொல்லுவாரு, அந்த அக்னி தேவன் சொல்லுவாரு, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நான் ஏற்பாடு பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லுவாரு. அப்போ அந்த காண்டிபம், வில், அம்பு, அந்த தார்பாயி இந்த மாதிரிலாம் எனக்கு வேணும்னு சொன்னோடனே அவரும் அதை ஏற்பாடு பண்ணி தருவாரு. அந்த வனத்துக்கு நேரா மேல இல்லைன்னா அந்த மேகத்துக்கு கீழே இந்த அர்ஜுனன் வந்து வில் விடுவார். அந்த அம்பானது மொத்தமா அந்த சர்ஃபேஸே வந்து ஃபுல்லா வந்து கனெக்ட் ஆகி அந்த தார்பாயோட கனெக்ட் ஆகி அந்த மழை வராம அதை பாத்துக்கிறோம். ஆனா அதுக்கு முன்னாடி கண்ணன் சொல்வாரு, அக்னி தேவரே, நீங்க வந்து முதல் ஏழு நாள் உங்களால எவ்வளவு பண்ண முடியுமோ பண்ணுங்க, ஆக்ரோஷமா அந்த இது அந்த கபலீகரம் செய்ய முடியுமோ செய்யுங்க. அடுத்த ஏழு நாள் கொஞ்சம் உங்க தன்மை குறையணும், அதுக்கு அடுத்த ஏழு நாள் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிடணும். உங்களுக்கு வந்து இருபத்தி ஒரு நாள் மட்டும்தான் அளவு அப்படின்னு சொல்லுவாரு. அதை ஏத்துக்கிட்டு இந்த அக்னி தேவன் என்ன செய்வாரு, அந்த முதல் அந்த இதுல அந்த வனத்துல போய் சாப்பிடுவாரு.
அதை சாப்பிட்ட உடனே இந்த மழை பெய்ய வைக்கிறதுக்காக அந்த இந்திரன் என்ன செய்வாரு, மேகத்துக்கு உத்தரவிடுவாரு. ஆனா மழை பெய்ய முடியாது, பெய்யாது. ஏன்னா அர்ஜுனன் வந்து மேல வந்து ஒரு வலை மாதிரி கட்டிருக்கலாம், மழை வராது. அதுக்கு பிறகு இவர் இந்த எல்லாத்தையும் முதல் ஏழு நாள் ஆக்ரோஷமாகவும், அதுக்கு அடுத்த நாள் கொஞ்சம் மிதமா நிதானமாகவும், அதுக்கு அடுத்து கொஞ்சம் மிதமாகவும் இருபத்தோரு நாள் வந்து முடிச்சுட்டு வெளியே வந்துடுவாரு. இப்படி இந்த வனத்துல போய் அதை உட்கொண்டனால அவரோட பசிப்பினி அந்த இது மந்த நோய் வந்து நீங்குது. இதுக்கு இதுக்கு தான் அக்னி நட்சத்திரம்ன்றது நான் சொல்ல வரேன். முதல் ஏழு நாள் முன்னேழு பின்னேழு சொல்றாங்கல்ல, அந்த நாள இந்த இந்த இதை உட்கொண்ட நாள் தான் அக்னி நட்சத்திரமாக இந்த சித்திரை முதல் இப்ப கடைசி ஏழும் வைகாசி முதல் ஏழும் வருது. அதுக்கு அடுத்த மிச்சம் ஒரு ஏழு நாள் வந்து மிதமான வெயிலா இருக்கு அப்படின்னு நம்ம இந்த கதையை நான் சொல்றேன். இது இதன் மூலமா நாம என்ன நான் சொன்னேன் ஏற்கனவே வந்து ஒண்ணு சொல்லியிருக்கேன். இதுக்கு காரணமா இருந்தவங்க ரெண்டு பேரு. ஒருத்தர் வந்து இவரு அக்னி தேவன். அக்னி நட்சத்திரத்துக்கு வெயில் ஏற்படுறதுக்கு காரணமா இருந்தவர் அக்னி நட்சத்திரம் இது அக்னி தேவன் சொல்லியிருக்கேன். இப்போ உங்ககிட்ட எல்லாம் கேட்கிறேன், இன்னொருத்தர் காரணமா இருந்தாருன்னு சொன்னேன்ல, இன்னொருத்தர் உங்களுக்கு காரணமா இருக்காங்கன்னு சொன்னேன்ல, அவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியுமா ஐயா?
சொல்லுங்க ஐயா.
அதான் அக்னி நட்சத்திரம் வந்து இந்த மாதிரி ஏற்பட்டது அப்படின்னு சொல்லிட்டேன். இதுக்கு ரெண்டு பேர் காரணம்னு நான் சொல்லியிருந்தேன். ஒருத்தர் வந்து அக்னி தேவன், நம்ம வெயில்ல பாதிக்கப்படுறோம். இந்த மாதிரி இன்னொருத்தர் ஆஹ்
இன்னொன்னு நம்ம தான். ஹலோ.
சொல்லுங்க. ஆஹ் சொல்லுங்க. இன்னொருத்தர்
இன்னொன்னு நம்ம தான். நம்ம வந்து சரியா பூமிய பராமரிக்கல.
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த மற்றொரு வந்து நாம தான் நிறைய மரங்களை பாதுகாக்காம வெட்டிட்டோம்.
ஆமா.
அந்த வெட்டினதன் விளைவாக இப்போ வந்து ரொம்ப பாதிக்கப்படுறோம். இப்பவும் அதுக்கு ஒரு மாற்று வழி நான் உங்களுக்கு சொல்றேன், அது எல்லாத்துக்கும் சரியா வருமான்றதை பாருங்க. என்ன அப்படின்னா, எங்கேயாவது மரம் வெட்டியிருக்காங்கன்னா அந்த அதோட நாலு அடி கிளையை வந்து எடுத்துட்டு வந்து எங்க இடம் இருக்கோ, எந்த இடத்துல இடம் இருக்கோ அந்த நாலு அடி கிளையை வந்து எடுத்து வந்து வச்சுட்டு அது மேல சாணி வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா சரியாக தொண்ணூறு நாட்கள்ல மரமாவே வளர்ந்துரும். முழு மரமாகவே வளர்ந்து வளர்ந்து பலன் தரும் அப்படின்னு நான் அந்த நிகழ்ச்சி மூலமா நான் சொல்ல விரும்புறேன். சொல்லுங்கய்யா. நன்றி.